வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ் தானத்தில் சிறந்தவன் கர்மனா இல்ல தர்ம வாங்க கதைக்குள்ள போகலாம் பாண்டவர்களுக்கு ரொம்ப நாட்களாகவே நம்முடைய அண்ணன் தர்மரும் தானத்தில் சிறந்தவர் தானே ஆனால் கர்ணனியை ஏன் எல்லாரும் தானம் செய்வதில் சிறந்தவன் என்று கூறுகின்றனர் என்ற சந்தேகம் இருந்தது இவர்களில் சந்தேகத்தை அறிந்த கிருஷ்ணன் ஒரு நாள் தங்கமலை வெள்ளிமலை என இரு மலைகளை உருவாக்கி பாண்டர்களை அழைத்து இந்த இரு மலைகளையும் பொழுது சாய்வதற்குள் தர்மம் செய்துவிட்டால் தானத்தில் சிறந்தவர் தர்மர் என்று நீங்கள் சொல்வதை நான் ஒப்புக்கொள்கிறேன் என்றார் பீமனும் அர்ஜுனனும் மற்றவர்களுக்கு அந்த இரு மலைகளிலிருந்து தங்கத்தையும் வெள்ளியையும் பாலம் பாலமாக வெட்டி எடுத்து தர தர்மர் அதை உடனுக்குடன் நகர மக்களுக்கு தானம் செய்தார் தானம் செய்ய செய்ய அவ்விரு மலைகளும் வளர்ந்து கொண்டே இருந்தன தங்கமும் வெள்ளியும் குறையவே இல்லை மாலை பொழுதும் வந்தது எங்களால் முடியாது கண்ணா என்று தன் தோல்வியை ஒப்புக்கொண்டார் தர்மர் உடனே கிருஷ்ணன் கர்ணனை வரவழைத்து கர்ணா இதோ பார் இந்த இரண்டு மலைகளில் ஒரு மலை தங்கமலை மற்றொன்று வெள்ளிமலை இதை நீ பொழுது சாய்வீரருக்குள் தானம் செய்ய வேண்டும் பொழுது சாயே இன்னும் ஒரு நாளிகை பொழுதே உள்ளது உன்னால் முடியுமா என்று கேட்டார் உடனே கர்ணன் இதில் யோசிக்கை என்ன இருக்கிறது இப்போதே செய்து காட்டுகிறேன் என்று கூறி அங்கிருந்த இருவரை அழைத்து நீங்கள் இருவரும் ஆளுபொரு மலையாக இவற்றை எடுத்துக் கொள்ளுங்கள் என்று கூறி தனது தர்மத்தை முடித்துவிட்டு கிளம்பினான் வாழ்ந்தவர்கள் அசந்து போயினர் அவர்களை ஒரு அர்த்த பார்வையுடன் பார்த்து சிரித்தார் கிருஷ்ணன் தர்மருக்கு பரந்த மனசுதான் அதை யாரும் அறுக்க முடியாது ஆனால் அவரை காட்டிடும் தான தர்மம் செய்வதில் பரந்த மனசு உடையவன் கர்ணனே என்பதால் தானத்தில் சேர்ந்தவர் கர்ணனே என்று பாண்டவர்களுக்கு உணர்த்தினார் கிருஷ்ணன் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நெக்ஸ்ட் கதையில உங்களை பார்க்குறேன் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தேங்க்யூ